First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் ஆற்றிய பொய்யுரை, அதாவது பொய் புரட்டு பித்தலாட்ட உரையை நம்ம பார்க்க போகிறோம். அதை பிரித்து பீஸ் பீஸாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்தில் அப்படி பூதாகரமாக இருக்கும்போது ஒரு மத்திய அமைச்சர் வந்து நம்மளுடைய தமிழ் இனம், அதாவது குறிப்பாக தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த எம்பிக்கள் தமிழர்கள் வந்து அன்சிவிலைஸ்டு, அதாவது என்னென்னா ஒரு காட்டு மிராண்டிகள்னு வச்சுங்களேன், அந்த மாதிரியான ஒரு இது கொண்டவர்கள் அப்படின்ற மாதிரி அர்த்தத்தில் பேசியிருந்தார். அது உங்களுக்கு எல்லாம் தெரியும், நல்லா பேப்பரில் வந்துட்டுருக்கு. அதற்கப்புறம் அதற்கு நான் 100 மன்னிப்பு கேட்டது மட்டும், அதாவது நான் பேசிய பேச்சை வாபஸ் வாங்கினது மட்டும் இல்லாமல் நான் 100 முறை கூட இதற்காக வருத்தம் தெரிவிக்க தயாராக இருக்கிறேன்னு சொல்லி அந்த அமைச்சரே சொன்னதை எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேப்பரில் படிச்சிருப்பீங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. இதற்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி தோல்வியுற்று அவமானப்பட்டு நாடாளுமன்றத்தில் கேவலப்பட்டு கேடுகட்ட நிலைக்கு போன பிஜேபி என்ன பண்ணுது அப்படின்னா, ஏன்னா அந்த அமைச்சர், அந்த கல்வித்துறை அமைச்சருக்கு எளவும் தெரியாது எட்டும் தெரியாது அப்படின்ற மாதிரியான ஒரு ஆள், கல்வியில் எதுவும் தெரியாத ஒரு நபர், ஒரிசாவை சேர்ந்த நபர். அந்த நபர் அதுக்கப்புறம் வடையெல்லாம் சுட்டார், வேறு விஷயம். இதற்கு என்ன பண்ணுறாங்கன்னா, மேலவையில் நிர்மலா சீதாராமனை இறக்கி விட்றாங்க. ஏன்னா பொய் புரட்டு பித்தலாட்டத்தை பற்றி பேசி ஏறி அடித்து ஒரு டைம் கொடுத்தோம்னா நாடு முழுவதும் இதை பரப்பி விடலாம்ல, அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா நிர்மலா சீதாராமனை இறக்கி விட்றாங்க. அடுத்த நாள், அதாவது நேற்று என்ன இறக்கி விட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பேசுங்க, நீங்கள் வந்து அதாவது தமிழ் பேச தெரிஞ்சவெல்லாம் தமிழச்சி தமிழன்ற மாதிரியான ஒரு ஃபோக்கஸ் அவங்க பண்ணி வச்சுருக்காங்களே. ஏன்னா நிர்மலா சீதாராமனுக்கும் தமிழ்நாட்டில் பிறந்ததோடு சரி, அவருக்கு அதற்கு முன்பும் எந்த தொடர்பும் கிடையாது, அதற்கு பிறகும் எந்த தொடர்பும் கிடையாது. தற்போது அவர் திருமணம் செய்திருப்பவர் ஆந்திராவை சேர்ந்த ஒருவர். அதற்கப்புறம் வேலை பார்க்குறது வேறு, இங்கே இல்லை, ஒரு துண்டு ஒரு சென்ட் இடம் கூட இல்லை. இப்போ வசித்து கொண்டிருப்பது பெங்களூரில். ஸோ இப்போ தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மண்ணுக்கும் எந்தவித தொடர்புமே இல்லாத நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ் மட்டுமே தெரியும் என்ற ஒரு காரணத்தினால் அவரை தமிழச்சியாக ஃபோக்கஸ் பண்ணி பீலா பில்டப்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா மேலவையில் நாடாளுமன்ற நேரவையில் வந்து நேற்று நிர்மலா சீதாராமன் நீட்டி முழங்கியிருக்காப்புல, கிழிச்சி தொங்க விட்டுருக்காப்புல. அதாவது அதற்கப்புறம் வச்சு செஞ்சு விட்ருக்காங்க ரொம்ப கேவலமாக. இப்போ நம்ம என்ன வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிர்மலா சீதாராமன் வந்து அதாவது 4000 வருடம் பாரம்பரியம் கொண்ட கலாச்சாரம் கொண்டது தமிழ்நாடுன்னு சொல்லி நம்ம எம்பிக்கள் பேசிட்டாங்களாம். 4000 வருஷம்ன்றீங்களே, என்னென்ன கொடுமையான செயல்லாம் நீங்கள் தமிழ்நாட்டில் செஞ்சுருக்கீங்கன்னு தெரியுமா? நான் பட்டியலிடவா, நான் 4 விஷயத்தை பட்டியலிடுறேன்னு சொல்லி அந்த அம்மா பேசுது. அந்த அம்மையார் பேசுனதை துண்டு துண்டாக கேளுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஜெயலலிதாவை மார்ச் 1989 சட்டப்பேரவையில் வச்சு சேலையை உருவி இழுத்துட்டாங்களாம். இப்படிப்பட்ட விஷயங்களை 4000 வருஷம் கலாச்சாரம் இருக்குது, பண்பாடு இருக்குது, எங்களுக்கு தமிழ் கலாச்சாரம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு சட்டசபையில் வைத்தே ஒரு பெண்ணை இது மாதிரி செய்யலையா நீங்கள் அப்படின்னு ஒரு பழைய கதையை, ஒரு எப்படின்னா ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை வந்து இந்த அம்மையார் இழுத்து போட்டிருக்கு. ஸோ இதை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த அம்மையார் பேசினதை கேட்டுருங்க.
4000 வருஷம் நாகரீகம், பண்பாடு, கலாச்சாரம் எங்களோடது, எங்களுக்கு யாரும் நீங்க சொல்லி கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற அந்த அர்த்தத்துல பேசினாங்க அவங்க. 4000 ஆண்டு நாகரீகம் இருக்கக்கூடிய அதே தமிழ்நாட்டுல இவங்களை சேர்ந்தவங்க மார்ச் 1989ல சட்டசபையில, இந்த State Assembly in March 1989, நாகரீகம், பெண் உரிமை, ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னவங்க, ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவைய பிடிச்சு இழுத்தவங்க இவங்க. I wish they were here. They would have shouted at me saying, how dare you talk about it? It is a truth. So 4,000 years of civilization, about which I'm proud. All of us are proud about it. But the honorable member tells us, you don't give me any lectures on that. We are the ones who taught the world what civilization values are. Is this event in March 1989, a lady member of the house whose sari was pulled by one of their members, I'm not naming anybody, was that Nagarigam? Was that Panbadu? Was that Kalacharam? So she doesn't want us to teach, honorable member doesn't want us to teach her Kalacharam, but that's the Kalacharam of the Dravidian model. Free bus pass கொடுத்தா மாத்திரம் போராது, பெண்களை அவமதிக்காம இருக்கிறது முக்கியம். அது நீங்க பண்ணல.
கேட்டிங்களா? இப்போ என்னென்னா, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஜெயலலிதா வந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்றி, அதாவது போய் ஏழரையை கூட்டி நம்மளை அடித்தாலும் பரவாயில்ல, அதை வச்சு சீன் கிரியேட் பண்ணி பெரிய அளவுக்கு நம்ம வந்து அடுத்த ஆட்சிக்கு வர்றதுக்கு என்னென்னலாம் செய்யணும்னு சொல்லி ஒரு கூட்டத்தை போட்டதாகவும், ஆனால் அன்று காலை என்னைக்கு வந்து ஜெயலலிதா தலைமுடியெல்லாம் தானே கலைச்சிக்கிட்டு சிலையை பிடிச்சி இழுத்தாங்கன்னு சொல்ல குற்றச்சாட்டு வந்துச்சுல, அன்னைக்கு காலையில் ஒரு கூட்டம் நடந்திருக்கிறது போயஸ் கார்டனில். அந்த கூட்டத்தில் வந்து நான் ஒரு சீனை கிரியேட் பண்ண போகிறேன், நீங்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் நான் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே பேசியதாக திருநாவுக்கரசர் அவர்கள், கூடயே இருந்த திருநாவுக்கரசர் அவர்கள் பிற்காலத்தில் பேட்டி தெரிவிச்சிருக்கார். அதாவது வந்து பத்திரிகைகள்கிட்ட இது வந்து திட்டமிட்ட நாடகம், ஜெயலலிதா போட்டாங்க, என்னையும் கூப்பிட்டாங்க, அந்த நாடகத்தில் நான் பங்கேற்கவில்லை அப்படின்னு சொன்னது திருநாவுக்கரசர். சரியா? ஏன்னா ஜெயலலிதா மேலே விழுந்து மறைத்து காப்பாற்றிய KKSR ராமச்சந்திரன்லாம் இன்னும் டிஎம்கேல இருக்காங்க. சரியா? அவர்கள் அப்போது அதிமுகவில் இருந்தவர்கள். ஸோ இப்படி இருக்கும்போது ஜெயலலிதா என்ன பேசினார், ஜெயலலிதா என்ன வாய் திமிரா பேசினது என்ன அப்படின்றது குறித்து எல்லாருக்குமே தெரியும். அது ஜெயலலிதாக்கே தெரியும். அதாவது கலைஞர் அவர்களே வந்து நீ ஒரு கிரிமினல்னு சொன்ன உடனே கூட இருக்கவங்க சும்மா இருப்பாங்களா? ஆளும் கட்சி முதலமைச்சராக இருக்கக்கூடியவரை நீ ஒரு கிரிமினல் அப்படின்னு நேருக்கு நேராக சொல்லி ஏழரையை கூட்டம் ஜெயலலிதா, அதனால் போட்டு பொழந்துட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனால் ஜெயலலிதா பின்னர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம், அதுக்கு அடுத்து உடனே ஜெயலலிதா வந்து 91ல் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லையே. ஏன்னா உண்மை என்னன்றது ஜெயலலிதாவுக்கு தெரியும். நம்ம வாயை கொடுத்தோம், நம்ம வேணும்னு ஏழரையை கூட்டினோம், நம்ம பேசின பேச்சுக்கு நம்மளை விட்டு வச்சிருக்காங்களே இவ்வளோ நாள் அப்படின்றதே ஜெயலலிதாவுக்கு பெருசு அப்படின்றது ஜெயலலிதாவுக்கு தெரியும். அதனால தான் 3 முறை அதற்கு பின்னர் ஆட்சிக்கு வந்த பிறகும் பலர் சொன்னாங்க, அதாவது துரைமுருகன் பின்னாடி மீச்சு விட்டார், பிடிச்சி தள்ளி ஆளாள் கும்மாங்குத்து குத்துனாங்க, முடியை பிடிச்சி இழுத்துட்டாங்கன்னா அது எதுவுமே நடக்கலை. குனியை வச்சு மிதிச்சதுன்றது உண்மைதான். ஏன்னா அங்கே இருந்த பத்திரிகையாளர்களுக்கு தெரியும் அது. ஸோ அப்படி இருந்தும் ஏன் ஜெயலலிதா நடவடிக்கை எடுக்கலை அவர்கள் மேலே? 3 முறை ஒரு சர்வாதிகாரியை போல் 91லேருந்து 96 வரைக்கும் ஆட்சியில் இருந்த ஜெயலலிதா ஏன் நடவடிக்கை எடுக்கலை? ஏன்னா ஜெயலலிதாக்கே தெரியும் அந்த மேட்ரை வந்து இந்த அம்மா இப்போ பேசுது, இதுக்கு இலவும் தெரியாது எட்டும் தெரியாது, தமிழ்நாட்டில் இருந்தது கிடையாது. ஜெயலலிதாவே அதை பற்றி கவலைப்படல, தன்னை மிதித்ததாகவோ தன்னை கொடுமைப்படுத்ததாக ஜெயலலிதாக்கே தெரியல. இந்த அம்மா பேசுது அந்த பழைய மேட்ரை எடுத்து, இதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்படி இருப்பாங்க. அடுத்து ஒன்று சொல்லுது, சாராய வியாபாரத்தில், அதாவது 6 ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு இல்லையா, இதனால் சாராயத்தில் வந்து இது இத்தனை பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு. அம்மா உங்கள் ஆள் இருக்கார் மோடிஜி ஆட்சியில் தான் இந்தியாவிலேயே அதிகபட்சமாக சாராய கள்ளச்சாராய சாவு அதிகம் நடந்த மாநிலம் எதுன்னா குஜராத். அப்போது ஆட்சியில் இருந்தது யார் அப்படின்னா மோடிஜி. மோடிஜி அவர் தான் 15 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காரு. அங்கே போய் டாட்டா எடுத்து பாரு நீ, ஏன்னா உங்கள் வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏறும். சட்ட ஒழுங்கை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களா? ஒரு பெண்ணை நிர்வாணமாக்கி அப்படியே ரோட்டில் நடக்க வச்சு கலவரம் நடந்து இன்னும் வந்து மணிப்பூரில் அமைதி திரும்பலை. நீங்கள்லாம் பேசுகிறீங்க மத்திய அரசில், நீங்களாம் இருந்து கொண்டு உள்துறையிலேருந்து சீனாக்காரன் ஊடுருவி வந்து பில்டிங்கே கட்டிவிட்டான் இந்திய எல்லைக்குள்ளே. உங்களுடைய இது வந்து சிரிப்பாக சிரித்து சீரழியுது. சட்ட ஒழுங்கு ஒரு மாநிலத்தில் நடந்த ஒரு கொலை, டெய்லி தான் கொலை நடக்குது, டெய்லி கொலை நடக்குது, எல்லா மாநிலத்திலும் நடக்குது. அப்புறம் அதை பார்த்துருங்க அது என்ன சொல்லுது அப்படின்னு.
That in Kallakurichi, 68 people died drinking spurious liquor. Not much of an action has been taken in that.
இப்போ வந்து இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை எடுத்து பார்த்தோன்னா சந்தி சிரித்து போயிடும். நீங்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் மத்திய பிரதேசத்தில் பார்த்தா ஒரு தாழ்த்த, அதாவது பட்டியலினத்து பையனை கூப்பிட்டு முகத்தில் யூரின் பாஸ் பண்ணது யார்? உங்கள் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ. அவன் மேலே நடவடிக்கை எடுத்தீங்களா? நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அதுக்கப்புறம் வந்து உங்கள் முதலமைச்சர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தரை வச்சு காலை கழுவி நாங்கள் பூஜை பண்ண மாதிரிலாம் பவுடர் அடிச்சிங்க. உங்களை விட கேவலமான கேடுகெட்ட ஆட்சியை கொடுத்தவர்கள் இந்த நாட்டில் யாருமே கிடையாது பாஜகவை தவிர. எனவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா பழைய கதை 2-3 எழுதி அடுத்து ஒன்று சொல்லுது. அதாவது சொல்கிற டேட்டா கூட ஒழுங்கு மண்ணாங்கட்டியாக சொல்ல தெரில அப்படின்றதுக்கு நிர்மலா சீதாராமன் எவ்வளோ பெரிய ஆகாவலின்றது இதை பார்த்தா நீங்கள் தெரியும்.
அதே மாதிரி this is ஒரு பொண். ரெண்டாவது பொண், Chennai Anna University. Horrible rape happened in the campus in December 23. What response has the state government given till today? அவளும் ஒரு பெண் தான். அதுவும் நாகரீகத்துக்கு எதிர்மறையா இருக்கக்கூடிய விஷயம். அதுல நீங்க என்ன யாருக்கு உபதேசம் பண்ணாதீங்கன்னு சொல்றீங்க?
அதாவது இதில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்துச்சான், சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சான், ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்முறை செய்துட்டாங்க 2023லங்குது டிசம்பரில்.
நடந்து 3 மாதம் கூட ஆகலை. அந்த சம்பவம் நடந்தது உண்மை தான், நடந்ததில்லை. அதை கூட டேட்டு தெரில. அப்போ உனக்கு எதுவுமே தெரில. எழுதி கொடுத்ததை வந்து பிளைண்டாக படிச்சுட்டு போகிறீங்கன்னு அர்த்தம். எனவே நிர்மலா சீதாராமன், நீங்கள் வேறு இடத்துல வடை சுடுங்க, உங்கள் வடையெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது. உங்களை தமிழக மக்கள் தூக்கி எறிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஏற்கனவே வந்து வாயை வச்சு தான் பண்ணை வச்சு ஒழிச்சு கட்டி விட்டாங்க. இந்த பக்கமே வர விடாமல், தேர்தலில் நிற்க விடாமல். உங்கள் பேச்செல்லாம் வந்து வேறங்கிட்டா போய் உங்கள் வடையெல்லாம் சுடுங்க, இல்லை உங்கள் கோங்குரா சட்னியை வேறு இடத்துல அரைங்க. இங்கே வந்து தமிழ்நாட்டு மக்களை பார்த்தா இது பண்ண வேண்டாம். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆகாவாளின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். சும்மா வாய் இருக்குன்றதுக்காக எதை வேணாலும் பேசக்கூடாது. அதனால் நிர்மலா சீதாராமனோட உரை அப்படின்றது வந்து ஒரு பொய்யுரையோ ஒரு டுபாக்கூர்ன்றதை மீண்டும் நிரூபிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.